பண்ணின பாவத்துக்கெல்லாம் அனுபவிக்கிற குணசேகர் ஒரு இடத்துல டீ குடிக்க போயிருக்காங்க. கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி வச்சிருக்க, அங்கே உட்காந்துக்கிட்டு இவளுக எல்லாரும் சமையல் பண்ணுறாளுங்களா, சமையல் வியாபாரமாக பார்க்குறாளுங்க. இந்த வியாபாரத்தை ஏதாவது ஒரு மலையில் முடிச்சு கட்டணும். சரி, அறிவுக்கரசிக்கு போன போடு, அங்கே என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போங்கிறாங்க குணசேகர். கரிகாலன் ஃபோன் பண்ணி அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. இங்கே என்ன நடக்குதா, நடக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல, முதல்ல மாமா கிட்ட ஃபோனை கொடுங்குறாங்க. குணசேகர், கதிர் இவங்க எல்லாருமே ஆள் மாற்றி ஆள் பேசுகிறாங்க. ஏ அறிவு, அங்கே இருந்துக்கிட்டு ஏதோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இன்னைக்கு முடிக்கிறேன் நாளைக்கு முடிக்கிறேன்னு வீராவசனம் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அங்கே என்னதான் நடக்குது, அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆமாம் மாமா, வியாபாரம் பண்ணுறதை நான் பார்க்குறேன், அவளுக்கு சமையல் பண்ணுவாளுக, நம்ம எச்சு தட்டு விளக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. ஆம்பளைங்க நீங்கள் இவளுகளுக்கு பயந்துக்கிட்டு எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க. பொம்பளைனா அதுவும் ஒத்த கையோட நிற்கிறேன். இதை பாரு மாமா, இன்னொரு கையே போனாலும் சரி அவளுகளை நான் சும்மா விட போகிறதா இல்லை. இனிமேத்தான் என்னோட ஆட்டத்தையே ஆரம்பிக்க போகிறேன். பண்ணட்டும் மாமா, பண்ணட்டும் பண்ணட்டும், அவளுக்கு தொழிலாக பண்ணுறாளுக, அந்த பிஸ்னஸை எப்படி முறியடிக்க போறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி ஆர்ப்பாட்டம் பண்ண போறதா சொல்றாங்க. இங்க குணசேகர் எல்லாருமே டீயை குடிச்சிட்டு அப்படியே எழுந்திரிச்சு போறாங்க. அங்க கடைக்கு வேலைக்கு வந்தவங்க கேட்குறாங்க, ஏயா டீயை குடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்களே, காசு யார் கொடுப்பாங்கிறாங்க. டேய், நாங்கள் என்ன காசு கொடுக்காம ஓடியே போயிடுவோங்கிறாங்க. ஆமா போறீங்களே, பார்க்கறதுக்கு பெரிய இடத்தாளுக மாதிரி இருக்கீங்க, டீ குடிச்ச காசு கொடுக்கணும்னு தெரியாதாங்கிறாங்க. இந்தாடா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி திமிரா பணத்தை வீசிட்டு போறாங்க. அப்போ முதலாளி வந்து என்னப்பா என்ன நடக்குதுங்கன்னு கேட்குறாங்க. டீயை குடிச்சிட்டு பணத்தை கொடுக்காம போறாங்க, காசை கேட்டதுக்கு வீசிட்டு போறாங்கங்கிறாங்க. அவருக்கு பார்த்ததும் சந்தேகமா இருக்கு. ஆமா, இந்த நாலு பேர்ட்டையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சந்தேகப்பட்டவர் பேப்பர்ல பார்த்த ஞாபகம் வந்ததும், அட ஆமா, இவனுங்க நாலு பேரும் போலீஸுக்கு தப்பிச்சு ஓடுவாங்க போல இருக்கு, நம்ம கடையில இவ்வளவு நேரமா சௌகரியமா உட்காந்துருக்காங்களே, அப்ப நான் பார்க்காம விட்டுட்டேன்னு அவர் ஒரு பக்கம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. தர்ஷினி பார்கவி ரெண்டு பேரும் சித்தி இன்னும் நாலே நாளையில நம்ம கடை திறக்க போறோம், நம்ம கடையை பத்தி வெளியில நம்ம ஓப்பனா மீடியாவில் போட்டா தானே எல்லாரும் பார்ப்பாங்க, வியூஸும் பிச்சுக்கிட்டு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தயாரிக்கிற ஃபுட்டை பற்றியும் அவங்க அவங்க ஆரம்பிக்கிற கடையை பற்றி நல்ல வீடியோவில் போடுறாங்க. எல்லாம் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்த கரிகாலன் குணசேகர்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்றாங்க, ஐயோ இங்கே பாருங்க ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸை எப்படியெல்லாம் போட்டு விட்டுருக்காங்கன்னு இப்போ உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
இவங்க
நாளானைக்கு தான் கடை ஓப்பன் பண்ணுறதா, நாளானைக்கு தேதியை போட்டிருக்குதுன்னு சொல்றாங்க கரிகாலன். எது நாளானைக்கே கடை ஓப்பன் பண்ணுறாங்களா? அடா அது மட்டும் இல்லை மாமா, அனைவரும் வருகன்னு வேற போட்டிருக்காங்க. இந்த அறிவுக்கரசி அங்க கொண்டுகிட்டு என்னதான் பண்றான்னு ஒன்றும் தெரியலையே, இவளுக சரியான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காளுக, இவ வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா போல இருக்கு. டே மறுபடியும் அறிவுக்கரசிக்கு போன் போடுன்னு அறிவுக்கரசிக்கு ஃபோன் பண்றாங்க கதிர். அறிவு அங்க என்ன நடக்குது, என்ன சோசியல் மீடியாவில கலக்குற அழுகன்னு கேட்குறாங்க கதிர். அட ஏன் மாமா, எல்லாம் உங்க ஆத்தக்காரி இருக்கா பாரு, அவ பண்ற வேலை. அந்த ஆபீசர் வந்தபோதும் அவன் மண்டையை கழுவி விட்டேன், எல்லாம் குணசேகர் மாமாவோட சொத்து, இவளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதும் அவனும் குழப்பத்தோடவே சரி இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடையாதுங்க மேடம், உங்களுக்கு அப்ரூவ்டு வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் உங்க ஆத்தாக்காரி அவளுக்கு எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பணத்தை எவ்வளவு கொடுத்தாலும் தெரியல அள்ளி கொடுத்துருக்கா. அந்த பணத்தோட வெளியில வந்து அந்த ஆபீசருக்கு பணத்தை கட்டி சரி பண்ணிட்டாளுக.
அவனுங்களும் சாயந்தரத்துக்குள்ள அப்ரோடு வந்துருச்சுன்னு வேற சொல்லிட்டானுங்க. இதுக்கப்புறம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. உங்கள் ஆத்தாக்காரி தான் தும் போட்டுக்கிட்டு இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கா. இதையெல்லாம் நான் எங்கே போய் சொல்லி மண்டை உடைக்கிறது? மாமா நீங்கள் எல்லாரும்னாலும் பயந்துக்கிட்டு ஓடி கண்ணுக்கு மறவா நிற்கிறீங்க. ஆனால் நான் இது கண் எதிர பார்த்துக்கிட்டு என்னால் பார்த்துக்கிட்டு இருக்கவே முடியல தெரியுமா? ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பார்த்தாலும் அதுக்கு சந்தர்ப்பம் அமையவே இல்லை. என் கை ஒரு கைக்கு ரெண்டு கை போனாலும் சரி, ஆனால் இவளுகளை வளர விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் கிழிச்ச, நீ சொல்கிறதோட சரி, செய்யறது எதுவும் இல்லைங்கிறாங்க. சரி சரி பெரிய மாமா கிட்ட கொடுங்கிறாங்க. அப்போ குணசேகர் வாங்கினது எங்கள் அம்மாவா இந்த வேலை பண்ணுச்சுங்கிறாங்க. அது ஏன் கேட்குறீங்க? உங்கள் அம்மா தான் அதிகாரப்பூர்வமாக இவளுகெல்லாம் என் மருமகளுக, இவளுக்கும் சொத்துல பங்கு இருக்குன்னு சொல்லுது. நினச்ச பக்கமெல்லாம் அவனுங்களும் அப்படியே கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு போயிட்டானுங்க. அப்ரோடு கிடச்சிட்டுது, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் தாராளமாக இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டானுங்க. இதோ இங்கே இருக்குது சமையல் கட்டி, இதை வச்சு தான் இதில் சாப்பாடு பண்ணி வெளியில் அழக அனுப்ப போகிறாளுங்களாம். இந்த லேப்டாப்பில் எதோ வரைஞ்சி எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி சோசியல் மீடியாவிலையும் போட்டு விட்டுருக்காளுங்க. எல்லாரும் பார்த்துட்டு கால் மேல் கால் பண்ணிக்கிட்டு அடே அப்பா என்ன பாராட்டு என்ன புகழ், இதெல்லாம் கேட்க சைக்கலாமாங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, கஷ்டப்பட்டு அந்த வீட்டை உருவாக்கணுவன் நான் நான் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு நிம்மதியாக படுத்து உறங்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் சம்பாதிக்கிறதுக்கு என்னோட கட்டடத்தை பயன்படுத்தியிருக்காளுங்களா. அந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுங்கிறாங்க. ஆமாம் கிழிச்சிங்க, நீங்கள் என்ன முடிவு பண்ண போகிறீங்க? நீங்களே தங்கறதுக்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு தெரியுறீங்க. இதில் உங்கள் ஆத்தாக்காரி வேற அவ்வளோக்கு ஃபுல் சப்போர்ட்டாக வேற இருக்குது.
ஆனாலும்
பச்சோந்தி மாதிரி மாறதுக்கு உங்கள் ஆத்தாக்காரி மாதிரி வேறு யாருமே இருக்க முடியாது மாமா. உங்களையெல்லாம் பார்த்ததும் பெரியவனே சின்னவனேன்னு என்னம்மா வலியும். ஆனால் இப்போ இவளுகளை பார்த்ததும் கையில் இருந்த பணம் கழுத்தில் காதில் கிடக்கிறதையெல்லாம் கூட அள்ளி கொடுத்துரும் போல இருக்குதே. அந்த அளவுக்கு பாசத்தோட நிகழ்ச்சியாக இருக்குது. அது மட்டுமா, நீங்கள் அதை செய்யுங்கடி இதை செய்யுங்கடின்னு ஊக்கம் வேற கொடுக்குது. பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சம்பாதிக்கணும்னு.
அக்கறை
அக்கறை என்ன, கருத்தென்ன, குருத்தென்ன, அடடடா இந்த அம்மாச்சி இப்படியெல்லாம் கூட மாறும்னு நான் நினச்சி பார்க்கலாமாமா. ஆனால் அது பண்ணுற சேட்டையை இருக்கு பாருங்க, பார்க்க சைக்கிளை. இந்த இடத்துல நீங்கள் மட்டும் இருந்தீங்க நிச்சயமாக அருவாளால் வீசியிருப்பீங்க மாமான்னு சொல்லி ஏற்றி விடுறாங்க அந்த அறிவுக்கரசி. இதையெல்லாம் குணசேகர் கேட்டுட்டு, ஏய் பேச்சை கொஞ்சம் அளவாக நிறுத்து, என் அம்மாவை பற்றியெல்லாம் இப்படி பேசாதீங்கிறாங்க. அடப்போங்க மாமா, நீங்கள் தான் இன்னும் அம்மா அம்மான்னு பாசத்தோட கொட்டி கிடக்குறீங்க. ஆனால் உன் அம்மாச்சி எல்லாம் மாறி ரொம்ப நேரம் ஆச்சு. நெட்டக்கொக்கி ஜனனி இருக்கா பாருங்க, அவகிட்ட பாசமாக கொஞ்சி கெஞ்சி பேசுறது என்ன, கட்டி தழுவுறது என்ன, அவளுகளுக்கு பாங்கும் பக்கம் சொல்லி கொடுக்கறது என்ன, அடடடா என் காதில் அப்படியே ஈயங்காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்குமாமா. இதையெல்லாம் நீங்கள் நிச்சயம் நேரில் பார்த்தீங்க, எல்லாத்தையும் அருவாளால் வீசி எறிஞ்சிட்டு தலை தனியாக முண்டம் தனியாக போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. நானாக இருக்க பொறுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க அறிவுக்கரசி. சரி சரி நீ சொல்கிறத கேட்கும் போதே எங்களுக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. இப்போவே வந்து அவளுகளை குறவளைய கழுத்து பிடிச்சி நெருவி அப்படியே ரத்தத்தை புழிஞ்சு விடணும் போல தோணுதுங்கிறாங்க கதிர். மாமா அதெல்லாம் வாயால் சொன்னால் பத்தாது, நீங்கள் நேராக வந்தீங்கன்னா தான் என்ன செய்யணுமோ செய்ய முடியும். இப்படி பேசி என்னத்துக்குங்க மாமா ஆக போகுதுங்கிறாங்க அறிவு. அறிவு பொறு பொறு பொறுமையாக இரு. இப்போ நாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறோங்கிறாங்க கதிரும் ஞானமும். அப்புறம் பார்க்கலாம், முதல்ல நீங்கள் தங்கறக்கான ஏற்பாடு பண்ணுங்க. போலீஸ் கையில் மட்டும் மாட்டிட்டீங்க அப்புறம் காலத்துக்கும் வெளியே வர முடியாது. அப்புறம் இவளுக்கு ஆட்சியாக தான் இருக்கும். என்னையும் விரட்டுறக்கு தும்பட்டுக்கிட்டு நிற்கிறாளுக, எப்போ வேணாலும் விரட்டுறக்கு தயாராக இருக்காளுக. மாமா நான் அதுக்கெல்லாம் துணிஞ்சவதான், என்ன சாதாரணமாவெல்லாம் விரட்ட முடியாது. இப்போ அம்மாச்சி என்னை ஏற்றுக்கிட்டு வெளியே போ நாயேன்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு தெரியுங்களாங்கிறாங்க. ஓஹோ அப்படியெல்லாம் கேட்குதா எங்கள் அம்மா? அறிவு நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இரு, நீ எங்கேயும் போயிடாத, அங்கேயே இரு, அங்கே இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கு அப்பப்போ தகவல் வருங்கிறாங்க. ஆமாம், தகவல் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஈஸ்வரியும் நல்லா இருக்கான்னு வேற சமாசரம் கிடைச்சிது, அவளும் குணமாகி வந்துட்டான்னா இவங்க ஆட்டம் இன்னும் அளவு தளவு இல்லாமல் போயிடுமாமாங்கிறாங்க அறிவு. இதை கேட்ட கதிர் ஞானம் குணசேகர் எல்லாரும் திரு திருன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து போனதை ஒரு போலீஸ் அதிகாரி பார்த்துடுறாங்க. பார்த்ததும் ஓஹோ இவனுக்கு எல்லாரும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்களா அப்படின்ட்டு உடனே ஜில்லாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அத்தனை பேர்த்துக்கும் இந்த தகவலை சொல்கிறாங்க.
மதுரை
கொற்றவைக்கு இந்த தகவல் கிடைச்சதும் பறந்தடிச்சுக்கிட்டு அவங்க கூட்டிக்கிட்டு இங்க குணசேகரனை வலை விரிச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க.
டீம்
மதுரை போலீஸ் விரிச்சிருக்கிற வலையில குணசேகர் ஞானம் கதிர் இவங்க எல்லாருமா விழுந்து சிக்க போறாங்க. கொற்றவை மேடம் கெட்டா அப்படியே அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக போறாங்க. குணசேகர் வீட்டு பெண்கள் எல்லாரும் முன்னேறிக்கிட்டு இருக்கிறத அறிவுக்கரசி அப்பப்ப குணசேகருக்கு தகவல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்த நந்தினி, ரேணுகா, ஜனனி இவங்க எல்லாத்துக்கும் அப்பாடா இப்பதான் நமக்கு முழு வெற்றி கிடைச்சிருக்குதுங்கிறாங்க. அறிவுக்கரசியை போலீஸ் இழுத்துக்கிட்டு போறதை பார்த்த விஷாலாட்சி அப்பா அந்த குடும்பத்தை பிடிச்ச பீடை நீங்குச்சு, தொலைஞ்சிட்டா சனிய, இங்க இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்தா, நான் பெத்து வச்சிருக்கனே மூணு உருப்படி, அதுகளும் சேர்ந்துக்கிட்டு இந்த புத்தி கெட்டவ பேச்சை கேட்டு புத்தி கெட்டு போனானுங்க, அதனாலதான் இன்னைக்கு ஊர் ஊரா ஓடி ஓடி ஒளியிறாங்க. தங்கமான பொண்டாட்டிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி சந்தோஷமா வாழலாம், அந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்படி நாரி போய் கிடக்குறாங்களே. ஏண்டி ஜனனி எல்லாம் சரிதான், ஒரு எட்டு போய் ஈஸ்வரியை பார்த்துட்டு வந்துடலாமா, எனக்கு என்னமோ நேத்துல இருந்து ஈஸ்வரி ஞாபகமாவே இருக்குதுங்கிறாங்க விஷாலாட்சி. சரிங்க அத்தை, போயிட்டு வருவோம். ஈஸ்வரி அக்காவும் கண்டிப்பா நம்ம பிஸ்னஸ்ல கூட்டு சேர்ந்துக்குவாங்க. அவங்களும் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமா நல்லா சிறப்பா இந்த தொழிலை பண்ண போறோம், முன்னேற போறோங்கிறாங்க. ஆமாண்டி, என்னமோ சோசியல் மீடியாவில எல்லாம் உங்க பேச்சு தான் பேசுறாங்களாமே. நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்க பக்கத்து வீட்டு லட்சுமியும் கோயிலுக்கு வந்திருந்தா. அவ சொன்னாடி, உங்க பேரு போட்டா வீடியோ எல்லாமே சிறப்பா இருக்குது, உங்க மருமகள்லாம் கொடுத்து வச்சுவங்க, ரொம்ப திறமசாலின்னு வேற பாராட்டினா. அதை கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமான்னு விசாலாட்சி பூரிப்போடும் சந்தோஷத்தோடும் சொல்றாங்க. அத்தை இதே சந்தோஷம் நம்மளுக்கு நிலைய இனிமேல் நிற்க போகுது, நீங்க வேணாலும் அதை பார்க்கத்தான் போறீங்கிறாங்க. ஆமாண்டி, அதை தாண்டி நானும் ஆசாசியா பார்க்கணும்னு நினைக்கிறேன். இனிமே இந்த வீட்டுல எப்பவும் சந்தோஷமும் சிரிப்பும் மகிழ்ச்சியாவே இருக்கணும்டி, அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். கூடிய சீக்கிரம் நம்ம ஈஸ்வரியும் வந்துட்டானா நல்லா இருக்கும். எல்லார்ட்டையும் பார்க்கறக்கு எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குன்னு விசாலாட்சி சொல்றாங்க. அப்ப ஜனனி, ரேணுகா, நந்தினியும் சொல்றாங்க, ஆமாமா அப்பத்தா கூட நம்ம எல்லாரும் இந்த அளவுக்கு முன்னேற வரணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, அப்பத்தா இருந்தாவும் இன்னும் நல்லா இருக்குங்கிறாங்க. மீடியாவில் பார்த்துட்டு அப்பத்தாக்கோட கார் வந்து நிற்குது. கார் விட்டு இறங்கி வந்த அப்பத்தாவை பார்த்ததும் அங்கே விசாலாட்சி முதற்கொண்டு ஆச்சரியப்படுறாங்க. அடடே அப்பத்தா வந்தாச்சு, அப்பாடா இப்பதான் நம்ம எதிர்பார்த்தவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, அப்பதான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நாங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அப்ப
அப்பத்தா விசாலாட்சியை பார்த்ததும் மருமகளுக்கெல்லாம் இப்படி தாண்டி நீ சப்போர்ட்டா இருக்கணும், இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேங்கிறாங்க.
இத.